நான் சினிமாவுக்கு வரத்துக்கு முந்தி எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு ஒரு ஒய்ஃப் இல்லை. ஸோ ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் இப்போ வரைக்கும் எனக்கு ஒய்ஃப் இல்லை. ஸோ அது குட் ஒய்ஃபா பேட் ஒய்ஃபான்னு தெரியாது. பட் நான் வந்து அதுக்கப்புறம் சினிமாவில் வந்துட்டேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பாவம், she was fine, she made the right decision, so she must have been a good wife.
Web series ஆகட்டும் திரைப்படமாகட்டும், ஒரு ஆக்டராக இது ரெண்டுக்குமே வந்து நீங்கள் பார்த்த டிஃப்ரென்சஸ் அண்ட் நீங்கள் பார்க்குற சேலஞ்சஸ் என்னவா இருக்கு?
வெப் சீரிஸில் ஒரு அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னா, இதில் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு டைம் இருக்குது. அண்ட் ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து இந்த வெப் சீரிஸ் 34 35 டேஸில் முடித்தோம் மேடம், 35 டேஸில் முடித்தோமா? ஸோ அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் பிளானிங் இருக்கிறதுனால we could 31 days, 31 நாளில் முடித்தோம். வெப் சீரிஸ்க்கு ஃபோன் வரச்சு நான் வந்து யார் டைரக்ட் பண்ணுறான்னு கேட்குறச்சு அவங்க வந்து ரேவதி மேடம் பண்ணுறாங்கன்னு சொன்ன உடனே நான் வந்து மேடமை பார்க்கலாமா போயின்னு கேட்டேன். ஸோ அஃப்கோர்ஸ் அவங்க ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொன்னாங்க. நான் போய் மேமை பார்த்தேன். மேடம் வந்து இதுதான் சொன்னாங்க, இதை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சம்பத், ஸோ நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும், that's what I ஃபீல்னாங்க. Yes madam, நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டேன். பட் என்னென்ன பயங்கர ஸ்ட்ரிக்ட் மேடம். செட்லெல்லாம் வந்துட்டு நீங்கள் அதிகமாகலாம் பேச முடியும், இவங்க வேறவங்க சொல்கிற மாதிரிலாம் கேட்காதீங்க, ஏங்க இவங்கெல்லாம் வந்து பொய் சொல்கிறாங்க. மேடம் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட். ஒரு ஷார்ட்டில் வந்து ஒரு பொருள் இல்லைன்னு வச்சுங்களேன், டேபிள் மேலே ஒரு பேப்பர் வெயிட் இல்லைன்னு வச்சுங்களேன். ஜென்ரலாக நீங்களாம் ஏதாவது செட்டுக்கு போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, டைரக்டர்ஸ் வந்து பயங்கரமாக திட்டுவாங்க. மேடம் வந்துட்டு திட்டுறதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஓடி போயிடுவீங்க. என்ன பண்ணுறீங்கப்பா நீங்கள், அந்த பேப்பர் how many நேத்தே சொன்னேன்னா இதெல்லாம் வச்சுட்டு போ, சிட் டின்ட் I tell, இவ்வளோ கோவப்படுவாங்க.